வணக்கம். இன்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. Thoovanam தருகின்ற அம்சங்கள் உங்கள் மனதுக்கு நிறைவை தருவதோடு Thoovanam உங்களுக்கும் கூட பல சந்தர்ப்பங்களை தருகிறது, களம் அமைத்து தருகிறது. இன்று நாங்கள் வார்த்தை பிரயோகம் பற்றி பேசலாம். வார்த்தை பிரயோகம் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எதை பேசுகிறோம் என்று நிதானித்து பேசுகிறோமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எந்த நேரமும் அப்படி நிதானித்து பேச முடியுமா? சில சமயங்களில் நமக்கு கோபம் வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் என்றே தெரியாது, அப்படித்தானே? சரி, அதெல்லாம் போகட்டும், கோபத்தை ஒரு பக்கம் வைத்து விடுவோம். சில சந்தர்ப்பங்களில் சிலரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் சிலரை பற்றி விமர்சிக்கின்ற போது, அந்த விமர்சனம் அவருடைய காதுகளை எட்டுகின்ற போது அது உங்களை பற்றிய தவறான எண்ணத்துக்கு அல்லது தவறான மதிப்பீட்டுக்கு வழிவகுத்துவிடும். எனவேதான் அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். யாருமே எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது சிறந்தது. என்னதான் விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் கோலோச்சினாலும் அவற்றால் தர முடியாததை கலைகளும் இலக்கியங்களும் நமக்கு தருகின்றன. இந்த கலைகளும் இலக்கியங்களும் நம்மை பூரணத்துவப்படுத்துகின்றன. அதனால்தான் நம் வாழ்வோடு பின்னி பிணைந்து விட்டன. கலைகளையும் இலக்கியங்களையும் படைக்கின்ற, அவற்றோடு ஒன்றித்து விட்ட, அவற்றையே தமக்கு தாம் அதற்கு அப்படியே அர்ப்பணமாகிவிட்ட கலைஞர்களையும் இலக்கிய கர்த்தாக்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்து. அதேபோல் இன்றும் உங்களை நாங்கள் பட்டறைக்கு அழைத்துச் செல்கிறோம். வாருங்கள். இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்திருக்கும் அதிதி மூத்த ஒலிபரப்பாளர் ஒருவர். அது மட்டுமல்ல, சிறந்த எழுத்தாளர், இன்னும் அவர் ஒரு ஆசிரியரும் கூட. அவர்தான் திரு தம்பி ஐயா தேவதாஸ். வணக்கம் தம்பி ஐயா தேவதாஸ் அவர்கள்.
வணக்கம் நாகபூஷணி, வணக்கம் நேயர்களே.
ஆம், இன்று நீங்கள் பல புத்தகங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். அவை சினிமா சம்பந்தமாக, இன்னும் பல மொழிபெயர்ப்புகள் என்று நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அவை என்ன என்ன என்று நீங்கள் எங்களுக்கு விவரமாக சொல்ல வேண்டும். அதற்கு முன் நீங்கள் இப்போது வெளியிட்டிருக்கின்ற இலங்கை வானொலியின் இனிய ஒலிபரப்பாளர்கள் என்ற புத்தகத்தை பற்றிய அறிமுகமாக நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். இந்த இலங்கை வானொலியின் இனிய ஒலிபரப்பாளர்கள் என்கின்ற புத்தகத்தை நீங்கள் ஒரு அறிவிப்பாளர் என்பதால் தான் தர விரும்பி இருக்கலாம் என்று பலரும் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய உண்மையான எண்ணம் என்ன?
உண்மைதான், நீங்கள் சொல்வது போல நானும் ஒரு அறிவிப்பாளன், ஒலிபரப்பாளன். அந்த வகையிலே இந்த ஒலிபரப்பாளர் மீது, இந்த அறிவிப்பாளர் மீது அளவு கடந்த காதல் இருந்தது. அவருடைய நிகழ்ச்சிகளிலே நான் ஒன்றி போயிருக்கிறேன். அவர்கள் ஒலிபரப்பும் பாடல்களை எல்லாம்
அதாவது நீங்கள் அறிவிப்பாளராவதற்கு முன்.
அறிவிப்பாளராக இளைஞனான, சிறுவனாக இருந்த காலத்திலும் இளைஞனாக இருந்த காலத்திலும் இந்த அறிவிப்பிலே வானொலியை ஒரு துணையாக கொண்டவன் நான். அந்த வகையிலே இந்த ஒலிபரப்பாளர்கள், அறிவிப்பாளர்கள், நாடக கலைஞர்கள் எல்லோர் மீதும் எனக்கு ஒரு காதல், அன்பு இருந்தது. அதில் முக்கியமாக பழம்பெரும் ஒலிபரப்பாளர்கள் மீது, ஆரம்பகால இலங்கை வானொலி ஒலிபரப்பாளர் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது, ஆர்வம் இருந்தது. அவர்கள் சம்பந்தமான தகவல்களை, அதில் செய்திகளை எல்லாம் நான் சேர்த்து வந்திருந்தேன் ஒரு ஆர்வம் காரணமாக. அவருடைய உதாரணமாக இப்பொழுது ஒரு அறிவிப்பாளர் வெளிநாடு பயணமானார் என்று செய்திகள் வந்தால் அந்த செய்தியை நான் கத்தரித்து வைப்பேன், பத்திரிகை செய்திகளை.
ஆஹா. இள வயதிலேயே.
ஒரு இளவயதிலே ஒரு ஒலிபரப்பாளர் இறந்து போய்விட்டார், அவரை பற்றிய தகவல்கள் எழுதி பத்திரிகைகளிலே அவரை பற்றி கட்டுரையெல்லாம் எழுதி விடுவேன். அப்படி இருந்த ஆர்வம் காரணமாக இதை நான் தொடராக இந்த ஒலிபரப்பாளர்களை பற்றி தொடராக தினக்குரல் பத்திரிகையில் எழுதி வந்தேன்.
ம்.
அந்த ஆசிரியர், அந்த தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் பாரதி அவர்கள் எனக்கு ஊக்கம் தந்தார்கள். அப்படி பழம்பெரும் ஒலிபரப்பாளர்கள் மயில் வாகனத்தை பற்றி எழுதியிருக்கிறேன், எஸ்கே பரராஜங்கத்தை பற்றி எழுதியிருக்கிறேன், கே எஸ் ராஜா பற்றி எழுதியிருக்கிறேன், ராஜேஸ்வரி சண்முகத்தை பற்றி, அப்படி பலரை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறேன். நான் ஒரு 75 ஒலிபரப்பாளர்கள் மேல் எழுதிவிட்டேன் தொடராக.
ம்ஹும். ம்.
எனக்கு ஒரு ஆசை வந்தது, இது ஒரு புத்தகமாக போட்டால் என்ன என்று சொல்லி. அது மட்டுமில்லை, பல ஒலிபரப்பாளர்கள், நண்பர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் சொன்னார்கள், இது ஒரு புத்தகமாக போட்டால் இலங்கை வானொலியின் வரலாறு கூட இதில் அடங்கியிருப்பது போல் அமையும் என்று சொன்னார்.
ம்.
எனக்கும் ஒரு ஆசை.
ம்.
அதன்படி புத்தகத்தை போட நினைத்த பொழுது 75 பேரையும் புத்தகத்தில் அடக்க முடியாது.
ஆம்.
எனவே
நாங்கள் இந்த புத்தகத்தில் எத்தனை பேரை அடக்கி இருக்கிறீர்கள் என்று பார்ப்பதற்கு முன் 50 பேரை அடக்கி இருக்கிறீர்கள்.
50 பேரை.
அதற்கு முன் நீங்கள் இள வயதிலேயே இந்த அறிவிப்பாளர்கள் மீது கொண்ட நேசத்தால், விருப்பத்தால் அவர்கள் பற்றிய தகவல்களை எல்லாம் சேகரித்து வைப்பதாக சொன்னீர்கள். அதற்கு பிறகுதான் நீங்கள் கூட பத்திரிகைக்கு எழுத தொடங்கினீர்கள். நீங்கள் எத்தனை வயதில், சுமார் எத்தனை வயதில் நீங்கள் எழுத ஆரம்பித்தீர்கள்?
நான் 20 வயதிலே எனக்கு உத்தியோகம் கிடைத்தது, ஆசிரியர் வேலை. அப்பொழுதே எழுத துவங்கிவிட்டேன். அப்பொழுது கொழும்புக்கு வந்தேன். கொழும்பிலிருந்தே நான் எழுத துவங்கிவிட்டேன்.
அப்போதே உங்களுடைய எழுத்து எதை பற்றியதாக இருந்தது?
பொதுவாக சிறுகதை கவிதைகள் எழுதுவதாகத்தான் இருந்த ஆரம்பத்தில். பின்புதான் இந்த மானுடன் பேசுகின்ற வகையிலே எழுத்தாளர்கள், ஒலிபரப்பாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள் பற்றியெல்லாம் தனிப்பட்ட முறையிலே எழுத வேண்டும் ஒரு ஆசை வந்ததினால்தான் இப்படி இந்த புத்தகங்களை எல்லாம் எழுத வேண்டிய நிலை ஏற்பட்டது.
ம்ஹும்.
நீங்கள் காணும் இந்த புத்தகத்திலே நான் சொன்னேன் 70 பேரை பற்றி தொடராக எழுதினேன். ஆனால் அந்த 70 பேரிலே 50 பேரை மட்டும்தான் என்னால் இந்த புத்தகத்திலே கொண்டு வர முடிந்தது. காரணம் என்னவென்றால் இது 300 பக்கம்.
ம்.
300 பக்கத்தை தாண்டினால் அந்த புத்தகத்துக்கு பணம் செலவழிப்பது கஷ்டம்.
ம்.
எனவே தான் 300 பக்கத்துக்குள் 50 பேரை அடக்கியிருக்கிறேன். ஒரு அதுவும் பழம்பெரும் இப்பொழுது உள்ளவர்கள். அதாவது இந்த புத்தகம் பகுதி 1 என்ற வகையிலே தான் எழுதியிருக்கிறேன். என்றால் எல்லோரையும் அடக்க முடியாது. இன்னும் ஒரு புத்தகம் வரப்போகிறது, இன்னும் ஒன்றோ ரெண்டோ மூன்றோ தொடராக வரும்.
ம்.
அதனால் இதுக்கு பகுதி 1 என்று அதில் 50 பேரை பற்றி எழுதியிருக்கிறேன். மற்ற இதிலே விடுபட்ட ஒலிபரப்பாளர்கள் சிலர் இருக்கிறார்.
இந்த நீங்கள் இந்த 50 பேரையும் எந்த வரிசையிலே சேர்த்து கொண்டீர்கள்? அதாவது சீனியோரிட்டி.
ஆரம்பத்திலே முதலாவது இலங்கை வானொலியிலே ஒலிபரப்பாளராக சேர்ந்து கொண்ட சோவண்ணா நடராஜன் தொடக்கம், அதற்கு பின்பு வந்த சோவண்ணா ராஜசுந்தரம் போன்ற அப்படியானவர்கள் முதல் இப்பொழுது உள்ளவர்கள் முக்கியமானவர்கள் வரை நான் தொடர்ந்து 50 பேரை பற்றி எழுதியிருக்கிறேன்.
ம். எஞ்சியவர்களை நீங்கள் அடுத்த புத்தகத்தில் தரப்போகிறீர்கள்.
அடுத்த பதிப்பில் நிச்சயமாக அதிலே விடுபட்டவர்கள் சிலரை விடுபட்டு விட்ட, தெரிந்தோ தெரியாமலோ சிலர் விடுபட்டு விட்டார்கள்.
ம்.
அவர்களெல்லாம் கோவிக்கக்கூடாது, கோவித்திருக்கக்கூடும், கோபம் அடைந்திருக்கக்கூடும். ஆனால் கோவிக்கக்கூடாது ஏனென்றால் ரெண்டாவது பதிப்பிலே நிச்சயமாக நான் அவர்களை சேர்த்துக் கொள்வேன்.
ஆமாம், சோவண்ணா நடராஜன் அவர்களை பற்றித்தான் நீங்கள் முதலில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள்.
ஆம்
இவருடைய காலகட்டம் 1910 1988 வரை என்று.
ஆம்.
ஒரு ஒலிபரப்பாளரை பற்றி நீங்கள் என்னென்ன விடயங்களை முக்கியமாக சேர்த்து கொண்டீர்கள்?
முக்கியமாக நான் ஆரம்பத்திலே துவங்குவதே அவருடைய சாதனைகளை பற்றி தான்.
ஆஹா.
ஒரு ஒலிபரப்பாளரை பற்றி எழுத முதல் அவரை பற்றி என்ன சாதனை செய்தார் என்பதை முதல் எழுதுவேன்.
ம்.
அதன் பின்பு அவர் எங்கு பிறந்தார், எங்கு படித்தார், என்ன படித்தார், அப்படியே வரிசைக்கிரமாக வந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து வானொலிகளை வந்த விஷயம், வானொலிகளை வந்த வரலாறு எழுதி, பிறகு அந்த சாதனைகளை பற்றி, பிறகு அவர் ஓய்வு காலத்தில் என்ன செய்தார் அல்லது இறந்த காலத்தில் என்ன செய்தார் என்றதை முடித்திருக்கிறேன்.
ம். ஆஹா.
ஒரு பிறப்பு முதல் படிப்பு வரை, சாதனை முதல் இறப்பு அல்லது ஒரு ஓய்வு பெறும் வரை உள்ள பகுதியை எழுதியிருக்கிறேன். முக்கியமாக முதல் ஆரம்பத்தில் சாதனையை பற்றி தான் துவங்குவேன்.
ஆஹா. ஆமாம், அப்படி சாதனை படைத்ததால் தான் அவர்கள் பெயர் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
அப்படி தான் எல்லா கட்டுரைகளும் பேர் சொல்லக்கூடிய எல்லோரும் ஒலிபரப்பாளர்கள் எல்லோரும் சாதனை படைத்தவர்கள்னு சொல்ல முடியாது.
முடியாது.
எனவே தான் சாதனை படைத்தவர்களை மட்டும்தான் நான் எழுதியிருக்கிறேன் என்பது இன்னொரு கருத்து.
இந்த இவர்களை நீங்கள் தொகுத்திருக்கிறீர்கள். இவர்கள் பற்றிய தகவல்களை எல்லாம் நீங்கள் சிறிய காலத்திலே பத்திரிகைகளிலே நீங்கள் அதாவது கட்டிங்ஸ் என்று சொல்லுவோம், எடுத்துக்கொண்டதன் மட்டும்தானா, அல்லது அதற்கு பிறகும் நீங்கள் வேறு யாரிடமும் கேட்டு அல்லது அவர்களுடைய குடும்பத்தாரோடு தொடர்பு கொண்டு எப்படியோ?
ஆம், நறுக்குகள் நிச்சயமாக நான் ஆமாம், நான் வானொலியிலே ஒலிபரப்பாளர் பகுதி நேர அறிவிப்பாளராக வந்த பின்பு இந்த ஒலிபரப்பாளருடன் சேர்ந்து பழகும் சந்தர்ப்பம் கிடைந்தது.
ஏனென்றால் இது ஒரு ஆய்வு மாதிரி தான் இல்லையா?
அந்த பழைய ஒலிபரப்பாளர்களுடைய வரலாறை அறியக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதனால் அவர்கள் அவர்களை பற்றி, அவருடைய சகோதரர்களை பற்றி, அல்லது தாய் தந்தையருடன் தொடர்பு கொண்டு, அல்லது அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் மூலம் தொடர்பு கொண்டு அந்த பழைய வரலாறுகளெல்லாம் நான் எடுத்து சேர்த்திருக்கிறேன்.
ம். ம். உங்களுடைய இந்த வெளியீட்டு விழாவுக்கு கூட இதோடு சம்பந்தப்பட்ட பலரும் வருகை தந்திருந்தார்கள்.
ஆமாம்
அதாவது நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த 50 பேர், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், எல்லோருமே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்திருந்தார்கள்.
ஆம், முக்கியமாக இதிலே இந்த என்னுடைய புத்தகத்திலே இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார், சேவையில் இருக்கலாம், ஓய்வு பெற்றிருக்கலாம். இலங்கையிலே வாழ்ந்தவர்களை பற்றி எழுதியிருக்கிறேன், வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை பற்றி எழுதியிருக்கிறேன், இறந்தவர்களை பற்றி எழுதியிருக்கிறேன். எனவே கொழும்பிலே இலங்கையிலே வாழ்பவர்கள் எல்லாம் அந்த விழாவிலே அழைத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை சூட்டி அவர்களை கௌரவித்திருக்கிறேன். அந்த என்னுடைய புத்தகத்திலே உள்ளவர்களை மட்டும்தான் நான் அப்படி கௌரவித்திருக்கிறேன். எல்லாரையும் கௌரவிக்க முடியாது, என்னால் இயலாது. ஆகையினாலே என்னுடைய புத்தகத்தில் உள்ளவர்களை மட்டும் அன்று அந்த விழாவுக்கு வர வைத்து அவர்களுக்கு கௌரவம் வழங்கி என்னுடைய மதிப்பை, என்னுடைய ஆசையை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறேன், தெரிவித்திருக்கிறேன்.
ஆமாம். இப்போது இந்த புத்தக இலங்கை வானொலியின் இனிய ஒலிபரப்பாளர்கள் என்று சொல்லுகின்ற போது உங்களை எந்த அளவுக்கு அவர்கள் இளவயதில் கவர்ந்தார்களோ அதே போல இன்னமும் அறிவிப்பாளர்கள் என்கின்ற ரீதியில் அவர்கள் அநேக நேயர்களை கவர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். உங்களுடைய இந்த புத்தக வெளியீட்டுக்கு பிறகு இன்றுதான் சில வேளை இப்படி ஒரு புத்தகம் வந்திருக்கிறது என்று அவர்கள் அறிந்திருந்தால் நிச்சயமாக இந்த புத்தகத்தினை வாங்குவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இருக்கும்.
ஆம்.
அப்படி வாங்குவதாக இருந்தால் அவர்கள் எங்கே வாங்கலாம், எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
இப்பொழுது நான் என்ன புத்தகசாலைகளை கொடுக்கவில்லை, இப்பொழுது என்னிடம்தான் இருக்கின்றன. என்னுடைய விலாசம் இமெயில் இருக்கிறது thambideva@gmail.com, thambideva@gmail.com.
உங்களுடைய இமெயில் முகவரி.
அது மட்டுமில்லை, தொலைபேசி இலக்கம் என்னுடைய இருக்கிறது 071 83 66 086, 071 83 66 086. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் நான் இந்த புத்தகத்தை அவர்களுக்கு தபால் மூலமோ அல்லது நேரிலோ எப்படியாவது அனுப்புவதற்கு நான் வசதி செய்து கொடுப்பேன்.
சரி, இந்த இலங்கை வானொலியின் இனிய ஒலிபரப்பாளர்கள் வருவதற்கு முன், அதுதான் இப்போதைக்கு நீங்கள் எழுதியிருக்கிற புத்தகம்.
ஆம் ஆம் ஆம்.
அதற்கு பிறகு நீங்கள் இன்னும் எழுத ஆரம்பித்து விட்டீர்களோ, வேறு புத்தகங்கள் தெரியவில்லை.
இன்னும் துவங்கவில்லை.
ஆனால் அதற்கு முன் உங்களுடைய படைப்புகள் சிலவற்றை நாங்கள் ஒரு மீள்பார்வை பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய புத்தகங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் மீண்டும் சந்திப்பதனால் ஒரு முறை சுருக்கமாக அவற்றை பற்றி சொல்லுங்கள்.
நான் இதற்கு முன்பு சினிமா சம்பந்தமாக, முக்கியமாக இலங்கை tamil சினிமா சம்பந்தமாக பல நூல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 நூல்கள். இலங்கை tamil சினிமாவின் கதை, இலங்கை திரையுலக முன்னோடிகள், இலங்கை திரையுலக சாதனையாளர்கள், பொன் விழா கண்ட சிங்கள சினிமா மற்றும் இலங்கை tamil சினிமா இசையின் கதை, குத்து விளக்கு மீள் வாசிப்பு என்ற பல புத்தகங்களை நான் எழுதியிருக்கிறேன். இவைகளெல்லாம் இலங்கை tamil சினிமா பற்றியது. இலங்கையிலே எத்தனை சினிமா வந்தன, எத்தனை tamil சினிமா வந்தன, அதனுடைய இயக்குனர் யார், கதையாசிரியர் யார், நடித்தவர்கள் யார், அந்த படம் எத்தனை நாட்கள் ஓடியது, வெற்றி பெற்றதா தோல்வி பெற்றதா, அதனுடைய தயாரிப்பாளர் என்ன பாடுபட்டார் போன்ற விடயங்களை எல்லாம் சேர்த்து முதலில் எழுதினேன்.
ம்
இலங்கை tamil சினிமாவின் கதை என்பது அதனுடைய பெயர்.
ம் ம்
இந்தியாவிலே காந்தளகம் என்ற பதிப்பகம் வெளியிட்டது. இந்தியாவிலும் அதில் விற்பனையானது, இலங்கையிலே விற்பனையானது. அது முதலாவது புத்தகம். அதன் பின்பது பொன்விழா கண்ட சிங்கள சினிமா, சிங்கள சினிமாவின் வரலாறு, ஹிஸ்டரியை பற்றி, சிங்கள சினிமாவின் வரலாறை பற்றி அந்த படங்களை ஆரம்பித்தவர்கள் எஸ்.எம். நாயகம் என்ற தமிழர், அதே போல் சிற்றம்பலம் கார்டினர், ஜபீரே காதர் போன்றவர்கள் தான் ஆரம்பத்திலே அந்த tamil சிங்கள சினிமாவை ஆரம்பித்தார்கள். அவர்களை பற்றிய வரலாறு. அதேபோல் லெஸ்டர் ஜேம்பிரிஸ் போன்ற பல திரைப்பட விண்ணர்கள் வந்தார்கள். அவர்களுடைய காலத்தை பற்றியெல்லாம் அந்த புத்தகங்கள் எழுதிக்கிறார். அதே போல் இலங்கை tamil சினிமாவின் முன்னோடிகள் என்ற நூலிலே அவள் பழைய காலத்து நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களை பற்றி, அதே போல் சாதனையாளர்கள் என்று சொல்லும் அதற்கு பிற்பட்ட காலத்தில் உள்ள லெஸ்டர் ஜேம்பிரிஸ், மாலினி பொன்சேகா, காமினி பொன்சேகா, இலங்கையில் உள்ள உதயகுமார் மற்றும் பல நடிகர்களை பற்றியெல்லாம், பல இயக்குநர்களை பற்றி குணரட்னம், நாயகம், ஜபீரே காதர் போன்ற பல இந்த தயாரிப்பாளர்கள் பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். அப்படி எழுதின புத்தகம் தான் இந்த 6 புத்தகங்கள்.
அந்த வரிசையில தான் இலங்கை திரை இசையின் கதை.
ஆம், இது முக்கியமான புத்தகம். இது இந்த புத்தகத்துக்கு முதல் வந்தது, 2 வருடத்துக்கு முன்பு வந்தது. இலங்கை திரை இசையின் கதை என்பது இலங்கை திரை இசையில், அதாவது இலங்கை tamil படங்களிலே இடம்பெற்ற பாடல்களை பற்றியது. அந்த பாடல்கள் என்ன பாடல்கள், யார் இயற்றினார்கள், யார் இசையமைத்தார்கள், யாரெல்லாம் பாடினார்கள், எந்த காட்சியிலே அந்த படத்திலே அந்த காட்சியிலே தோன்றியது யார், எத்தனையாம் ஆண்டு வந்தது, இந்த பாடல்கள் இலங்கை வானொலியில் இருக்கிறதா அல்லது யாரிடம் இருக்கிறது போன்ற விடயங்கள் அடங்கிய புத்தகம் தான் இந்த tamil இலங்கை திரை இசையின் கதை என்ற இந்த புத்தகம்.
ஆமாம், உங்களுடைய தேடல், முழு அளவிலான தேடல் ஒரு இலங்கை சினிமாவை பற்றிய ஒரு வரலாறாக இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது ஒரு ஆவணமாக கிடைத்திருக்கிறது. இந்த ஆவணம் என்று சொல்லுகின்ற போது நீங்கள் நிறைய தேடி இருக்க வேண்டும். இந்த தேடலுக்கு உங்களுக்கு உதவியது யார்?
நிச்சயமாக நான் அந்த பாடல்களை பற்றி தேடும் பொழுது இலங்கை வானொலிக்குள்ளே எங்களுடைய களஞ்சியம், இசைத்தட்டு களஞ்சியத்திலே இலங்கை tamil சினிமா பாடல்கள் அப்படியே இருக்கின்றன. அந்த பாடல்களை போட்டு பார்த்து என்ன பாட்டு, ஒவ்வொரு வரிகளை, அந்த பாடல்கள் படத்தில் இல்லை, படமில்லை, பாடல் புத்தகங்களும் இல்லை, அந்த இசைத்தட்டில் மட்டும்தான் அந்த பாடல் இருக்கின்றன. எனவே இசைத்தட்டை போட்டு ஒவ்வொன்றாக போட்டு ஒவ்வொரு சொல்லையும் கண்டுபிடித்து எழுதி இந்த புத்தகத்திலே வச்சிருக்கிறார். அது மட்டும், அது இலங்கை வானொலிக்குள்ளே. மற்ற நூல்கள் சம்பந்தமானது இலங்கை tamil திரைப்படங்கள் பற்றியது, திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் வீடுகள் எல்லாம் சென்று அவர்களை பேட்டி காண்பது, பத்திரிகையிலே வந்த பழைய பத்திரிகை நறுக்குகளை எடுத்து சேர்த்து வைப்பது, அப்படியான வகையிலே தான் அவருடைய உதாரணமாக நடிகர் ஒருவர் ஒரு படம் தயாரித்தார் என்றால் அந்த தயாரிப்பாளர் வீட்டை போய்விடுவேன். அந்த படம் சம்பந்தமான படங்கள், அதில் உள்ள ஸ்டில்ஸ் காட்சிகளை எல்லாம் நான் வாங்கி வச்சு விடுவேன். அப்படி எடுத்த புத்தகங்கள் தான் இந்த இலங்கை tamil சினிமா பற்றிய புத்தகங்கள்.
உங்களுக்கு இந்த அறிவிப்பாளர்கள் மீது இள வயதிலேயே ஒரு காதல் இருந்தது. அதனால் நீங்கள் அறிவிப்பாளர்கள் பற்றி எழுதினீர்கள் ஆரம்ப காலத்தில். அதன் பிறகு மற்றவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க நீங்கள் புத்தகமாக தந்திருக்கிறீங்க. சினிமாவிலும் அப்படி ஒரு மோகம் உங்களுக்கு இருந்ததா?
சினிமாவில் நான் நடிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை வந்தது சினிமாவில்.
ஆஹா.
ஆனால் அது தென்னிந்தியா போக வேண்டும், தென்னிந்தியா போக வேண்டிய வசதி நான் உத்தியோகம் கொழும்பில் பார்த்ததினால் போக முடியாது. இலங்கையிலும் அது முறையான முறையிலே நல்ல வளர்ச்சி அடையவில்லை. என்னால் என்னுடைய அந்த நடிக்கும் ஆசை இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் நாடகங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள், வானொலி நாடகங்கள் போன்றவற்றை நடித்திருக்கிறேன். அப்படி ஆசைப்பட்டது கொஞ்சம் நிறைவேறியிருக்கிறது.
ம்.
அப்படி நடித்திருக்கிறேன் சில படங்களில், நாடகங்களிலே
அந்த ஆர்வம் தான் உங்களை இந்த இலங்கை திரைப்படம் பற்றி எழுத தூண்டியது.
எழுத தூண்டி. அது மட்டுமில்லை, நான் இந்த மொழிபெயர்ப்புகள் நிறைய செய்திருக்கிறேன்.
அந்த மொழிபெயர்ப்புகளை பற்றி பேசுவோம்.
இலங்கையிலே சிங்கள மொழியிலேருந்து tamil மொழிக்கு பல மொழிபெயர்ப்புகளை நான் சிறுகதைகள், முக்கியமாக மார்ட்டின் விக்ரமசிங்கா எழுதிய நூல்கள், சிறுகதைகள், ஜிபி சேனநாயக்கா, கே ஜெயதிலகா போன்ற சிங்கள எழுத்தாளர்கள் எழுதிய கதைகள் எல்லாத்தையும் நான் மொழிபெயர்த்தேன், தமிழிலே மொழிபெயர்த்தேன்.
ஆஹா. ஆஹா.
அது சிறுகதைகள். எனக்கு ஒரு ஆசை வந்தது, சிறுகதை மொழிபெயர்ப்புனா என் நாவலை மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு ஒரு ஆசை வந்தது.
ஆஹா.
எனவே கொலு ஹதவத்து என்று ஒரு பிரபலமான novel, கருணாசேன ஜெயலலிதா எழுதின novel கொலு ஹதவத்தன் இப்பொழுது 15-20 வருஷங்களுக்கு முன்பு வந்தது. அது நாவலாக வந்தது, திரைப்படமாக வந்தது, தொலைக்காட்சி நாடகமாக வந்தது. அதை அந்த காலத்திலேயே நான் தமிழிலே மொழிபெயர்த்து அதுக்கு நெஞ்சிலூர் ரகசியம் என்று பேர் சூட்டி வீரகேசரி பிரசுரமாக வெளியிட்டேன்.
ஆஹா.
அந்த கொலுஹத்தவனுடைய இரண்டாவது பாகம் பம்பா கெட்டு ஹெட்டி என்ற ஒரு novel. அந்த நாவலை நான் இறைவன் வகுத்த வழி என்ற தலைப்பிலே வீரகேசரி பிரசுரமாக வெளியிட்டேன். அதே போல் கே ஜெயதிலகா என்ற எழுத்தாளர் சரித்த துணக் என்ற நாவல் எழுதியிருந்தார். அந்த சரித்த துணக் என்ற நாவலை நான் 3 பாத்திரங்கள் என்ற தலைப்பில் எழுதி வெளியிட்டேன். அதை இந்தியாவிலே NHBH என்று சொல்லுகின்ற ஒரு நிறுவனம் வெளியிட்டது.
ம்.
அப்படி 3 நாவல்களை, சிங்கள நாவல்களை நான் தமிழிலே மொழிபெயர்த்தேன். பல சிறுகதைகளை எல்லாம் மொழிபெயர்த்தேன். இது என்னுடைய மொழிபெயர்ப்பு. இன்னும் 3 புத்தகங்கள்.
ஆஹா. இந்த மொழிபெயர்ப்பிலே உங்களுக்கு எப்படி ஈடுபாடும் ஆர்வமும் ஏற்பட்டது?
சிறு வயதிலே நான் ஓயலிலே சிங்களம் படித்தேன். சிங்களம் படிக்கும் பொழுது சிங்கள கதைகளை வாசிக்கின்ற ஒரு ஆர்வம் வந்தது.
ஆஹா.
அப்பொழுது இந்த மார்ட்டின் விக்ரமசிங்கா போன்ற பிரபலமான எழுத்தாளருடைய சிறுகதைகளை வாசிக்கின்ற சந்தர்ப்பம் நான் வாசித்து பார்த்த பொழுது அந்த உணர்வுகளை ஏன் tamil மொழியில் ஒரு மொழிபெயர்த்து பார்ப்போமா என்று சொல்லி மொழிபெயர்த்தேன்.
ம் ம் ம்
மொழிபெயர்த்து அங்கே இந்த யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிவந்தது மல்லிகை என்ற ஒரு சஞ்சி, அதுக்கு அனுப்பினேன். அவர் பிரவேசித்து விட்டார்கள்.
ம்
பிரவேசித்து விட்ட பின்பு எனக்கு ஆர்வம் அதிகமாக வந்தது. எனவே பல கதைகளை மொழிபெயர்த்து பல பத்திரிகைகளுக்கு எழுதினேன். அப்பொழுது தினகரன், வீரகேசரி, தினபதி போன்ற அப்பொழுது இருந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் எழுதினேன். அவை மொழிபெயர்த்தேன். அதனால் ஆர்வம் மிகவும் வந்தது.
வந்துவிட்டது. சரி, இனி நாங்கள் உங்களுடைய ஒலிபரப்புத்துறைக்கு போவோம். நீங்கள் ஒலிபரப்பாளர் ஆவதற்கு முன்பே 20 வயதிலேயே ஆசிரியர் ஆகிவிட்டதாக சொன்னீர்கள்.
ஆம்
இந்த ஒலிபரப்பு துறைக்குள் செல்லுகின்ற சந்தர்ப்பம் எப்படி வாய்த்தது உங்களுக்கு?
ஆம், அது நல்ல கதை. எனக்கு இந்த சிறுவயது முதலே எனக்கு ஒரு ஒலிபரப்பிலே ஆர்வம் இருந்தது. எனவே தான் இந்த புத்தகங்களுக்கான தகவல் எல்லாம் சேர்த்தேன். எனது புத்தகம் கொழும்பில் கிடைத்த பின்பு, ஆசிரியர் வேலை கொழும்பில் கிடைத்த பின்பு எனக்கு ரேடியோ சிலோனை சுற்றி சுற்றி வந்தேன். அப்பொழுது ஜோக்கிம் பெர்னாண்டோ அறிவிப்பாளர், அவர் வாலிபர் வட்டம் என்ற,
அந்த நேரம் உங்களுக்கு எத்தனை வயது இருக்கும்?
அப்பொழுது 21 வயது, 22 21 வயது, வாலிபர் வட்டம் என்ற நிகழ்ச்சியை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது என்னுடைய ஆவலை கண்டு ஒரு நாள் கூட்டின்னு போய் ஒலிவாங்கிக்கு முன்னே ஒரு கவிதையை வாசிக்க சொன்னார். நான் வாசித்தேன். அது அவருக்கு பிடித்து விட்டது. ஏன்னா தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பற்றி அன்று முதல் தொடங்கியது.
கவிதைக்கு சந்தர்ப்பம்.
பிறகு கல்வி சேவையிலே நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டேன். இளைஞர் மன்றம் என்ற நிகழ்ச்சி 10 வருடமாக தொகுத்தளித்தேன். விளம்பர நிகழ்ச்சிகள் சிலவற்றை செய்தேன். சில நிகழ்ச்சிகள் அங்கும் இங்கும் திரு யோகராஜா தயாரித்த அங்கும் இங்கும் என்ற நிகழ்ச்சிகளிலே நான் குரல் வழங்கினேன். இப்படி பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினேன், குரல் வழங்கினேன். கண்டினியூட்டி அனௌன்சிங் என்கின்ற அந்த தொடர் அறிவிப்பாளராகவும் கலந்து கொண்டு அப்படி உள்ளுக்கு வந்துவிட்டேன்.
ம்ஹும். ஆம். இனி அதாவது நீங்கள் திரை பற்றி தந்திருக்கிறீர்கள். திரை என்று சொன்னால் எங்களுடைய நம் நாட்டு திரை பற்றி தந்திருக்கிறீர்கள்.
பழமொழிகள்.
இப்படி பல தந்திருக்கிறீர்கள். இப்போது இலங்கை வானொலியின் இனிய அறிவிப்பாளர்கள், ஒலிபரப்பாளர்கள் பற்றிய இரண்டாவது அங்கத்தையும் தரப்போவதாக சொன்னீர்கள்.
ஆம்,
இன்னும் 2, 3, 4 என்றெல்லாம் சொன்னீர்கள்.
ஓம்
அப்படி என்றால் வர வர எழுதி கொண்டே இருக்க போகிறீர்கள்.
ஆம், ஒலிபரப்பாளர்கள் அளவு கடந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்போ 100 பேருக்கு மேலே, 100க்கு மேற்பட்டவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து இப்பொழுது உள்ளவர்கள் அறிவிப்பாளர்கள். இலங்கை வானொலி, வேறு வானொலிகளிலும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
அதைத்தான் என்னவென்றால் இலங்கை வானொலியின் அறிவிப்பாளர்களை மட்டும்தான் தர உத்தேசித்திருக்கிறீர்களா, அல்லது இப்போது நாடளாவிய ரீதியில் பல வானொலிகள், தொலைக்காட்சிகள் இருக்கின்றன, அவற்றில் உள்ள ஒலிபரப்பாளர்கள் பற்றியும் நீங்கள் தருவதற்கு உத்தேசித்திருக்கிறீர்களா
ஓ, நான் நான் ஆமாம் ஆமாம், நான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை சேர்ந்த அறிவிப்பாளர்.
என்ற வகையிலே?
எனவே முதலில் இலங்கை வானொலியை சேர்ந்த ஒலிபரப்பாளர்களை பற்றி எழுதிவிட்டுத்தான் மறும் தனியார் தொலை வானொலி நிலையங்களிலே உள்ள அறிவிப்பு அவர்களும் சிறந்த ஒலிபரப்பாளர் இருக்கிறார்கள், அறிவிப்பாளர் இருக்கிறார்கள், அவர்களையும் எழுத வேண்டும்.
ம் ம்
இவர்கள் எழுதி முடித்த பிறகுதான் அவர்கள் எழுத வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
ம்ஹும். இது தவிர இப்போது நீங்கள் வேறு ஏதாவது புத்தகத்தை எழுத ஆரம்பித்திருக்கிறீர்களா?
இந்த பழமொழிகள் மீது எனக்கு சரியான ஆர்வம் இருந்தது.
ம்
பழமொழிகளில் ஒரு ஆர்வம் இருந்தது. பழமொழிகள் சம்பந்தமான பல புத்தகங்களை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன்.
ம்
tamil பழமொழிகள், சிங்கள பழமொழிகள், ஆங்கில பழமொழிகள், மலையாள பழமொழிகள், ஹிந்தி பழமொழிகள் என்று பல பழமொழி புத்தகங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன்.
இந்த சுனில் ஆரியர் பேராசிரியர் சுனில் ஆரியரத்ன என்ற ஒரு பேராசிரியர் tamil பழமொழிகளை சிங்கள புத்தகமாக, சிங்கள பழமொழிகளாக மொழிபெயர்த்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்.
ஆ. வெளியிட்டு.
1000 tamil பழமொழிகள் சிங்கள பழமொழி பிரஸ்தா பிர்லு, தெமல பிரஸ்தா பிர்லு என்று மொழிபெயர்த்துக்கிறார். எனக்கு ஒரு ஆசை வந்து சிங்கள பழமொழிகள் தமிழிலே மொழிபெயர்த்தாளர் என்று சொல்லி.
ஆஹா.
எனவே நானும் ஒரு 1000 சிங்கள பழமொழிகளை பிரஸ்தாபர்களை எடுத்து தமிழிலே மொழிபெயர்த்து அதுக்கு சிங்கள பழமொழிகள் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டேன்.
ம். ம்ஹும்.
அப்படி ஒரு ஆசை வந்தது. அதன் பின்பு அதே தமிழிலும் சிங்களத்திலும் சமலான பழமொழிகள் பல இருக்கின்றன.
ஆஹா.
தமிழிலும் சிங்களத்திலும் ஒரே கருத்தை தருகின்ற பழமொழி பல இருக்கின்றன.
ஆம் ஆம். ம்
மீசைக்கு மாசை கூழுக்கு மாசை என்று தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது. மீசைக்கு மாசை கூழுக்கு மாசை. அதே மாதிரி சிங்களத்திலும் ஒரு பழமொழி இருக்கிறது, கந்தடத் ஆசாய் ரவுலட்டத் ஆசாய் என்று ஏதோ ஒன்று இருக்கிறது.
ம் ம்.
அதாவது நாங்கள் கூழுன்றது அவங்களுக்கு கஞ்சி, கூழுக்கு மாசை மீசைக்கு மாசை போல் அவர் கூழுக்கு மீசைக்கு மாசை கஞ்சிக்கு மாசை என்று இருக்கிறது.
கஞ்சி. ஆ.
அப்படி பல பழமொழிகள் சமனான பழமொழி இருக்கிறது.
ம் ம்
எனவே சமனான பழமொழிகள் சிங்களம் tamil என்ற புத்தகத்தை எழுதிக்கிறேன். இப்பொழுது ஆசை வந்திருக்கிறேன் எனக்கு இந்த வட்டார பழமொழிகள் என்று சொல்லி இலங்கை முழுதும் இருக்கின்றன. tamil யாழ்ப்பாண பழமொழிகள் இருக்கின்றன, மட்டக்களப்பு பழமொழிகள் இருக்கின்றன, திருகோணமலை பழமொழிகள், மலையக பழமொழிகள் இருக்கின்றன, முஸ்லீம் பிரதேசங்களிலே இடம்பெறுகின்ற பழமொழி இருக்கின்றன, சிங்கள பழமொழி. இவை எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொரு பழமொழிகள் பற்றி ஒவ்வொரு கட்டுரை, யாழ்ப்பாண பழமொழிகள் பற்றி அதை பற்றி ஒரு கட்டுரை, மலையக பழமொழி பற்றி அது இது ஒரு கட்டுரை, அப்படி ஒரு 10-15 தலைப்புகளிலே சேர்த்து பழமொழிகள் பலவிதம் அல்லது இலங்கை பழமொழிகள் பலவிதம் என்ற நூல் தயாரிப்பதற்கு இப்பொழுது முயன்று கொண்டிருக்கிறேன்.
ம். நீங்கள் ஒரு முக்கியமான விடயம் சொன்னீர்கள். அதாவது நீங்கள் சிறு வயதிலேயே உங்களுக்கு இந்த ஒலிபரப்புத்துறையில் ஆர்வம் இருந்ததால் அது பற்றிய தகவல்களை நீங்கள் அந்த பிரசுரிக்கப்பட்டவற்றை வெட்டி கத்தரித்து எடுத்து வைத்துக் கொள்வதாக சொன்னீர்கள்.
ஆம்
நீங்கள் அதை சொல்லும்போது எனக்கு இன்னும் ஒன்று ஞாபகம் வருகிறது. ஒரு மூத்த ஒலிபரப்பாளர் ஒருவர் ஆங்கிலத்திலே மிகுந்த புலமை வாய்ந்தவர். அவர் சொல்லுவார், இப்போதும் புதிய ஒரு சொல்லை நான் பத்திரிகையிலோ ஏதோ படிக்கின்ற புத்தகத்திலோ புதிய ஒரு ஆங்கில சொல்லை கண்டால் அந்த சொல்லை நான் எழுதி வைத்துக் கொள்வேன் என்று. இது ஒரு மிகுந்த ஒரு சிறந்த பண்பு வளர்பவர்களுக்கு.
ஆம்
குறிப்பாக ஒலிபரப்பாளராக விரும்புபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். கலைஞர்களாக, இலக்கிய கர்த்தாக்களாக, படைப்பாளிகளாக தாம் மிளிர வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம், நல்ல ஒரு எடுத்துக்காட்டு.
ஆம்
நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவுகிறது, எப்படி இப்படி ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது என்பதை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி மற்றவர்களுக்கு இது பட்டறை, மற்றவர்களை இந்த மாதிரி படைக்க துடிக்கிறவர்களை புடம் போடுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது.
ஆம் ஆம்.
எனவே அவர்களுக்கு நீங்கள் இந்த அறிவுரையை ஒரு ஆசிரியராக நின்று கூற வேண்டும். நீங்கள் ஒரு ஆசிரியரும் கூட.
நான் அறிவிப்பாளராக இருக்கும் பொழுது, அதுக்கு முதல் வரும் பொழுது நான் ஒரு அறிவிப்பாளர் என்னுடைய மானசீக குருவாக நினைத்திருந்தேன்.
யாரு?
S.K. Pararajasingham.
ம் ம்
S.K. Pararajasingham அவர் ஒலிபரப்பாளர், மெல்லிசை பாடகர், மெல்லிசை பாடகர்களுடைய பாடல் அதிகம் ஈடுபாடு இல்லாவிட்டாலும் கூட அவருடைய குரலிலே எனக்கு ஒரு அபிமானம் இருந்தது. அவர் செய்தி வாசிக்கும் பொழுது செய்தியை நான் நோட் பண்ணுவதில்லை, அவருடைய குரலைத்தான் நோட் பண்ணுவேன். அப்படி கம்பீரமாக வாசிப்பார். அப்படி ஒரு ஆர்வம். எனவே அவரை போலேயே நான் செய்திகள் வாசிக்கவோ அல்லது அறிவிப்பு செய்வதற்கு நான் பழகியிருந்தேன்.
முயன்றிருக்கிறீர்.
அதை சிலரும் அதே போல் கிட்டத்தட்ட அவருடைய குரல் போல நான் கொப்பி பண்ணினேன், பிரதி பண்ணினேன். அதை அவர் கூட ஒரு நாள் பார்த்து கேட்டுவிட்டு என்ன போல பிரதி பண்ணீர்கள் போல இருக்கிறது, என் குரல் போல இருக்கிறது என்று சொல்கிற அளவுக்கு நான் அப்படி பிரதி பண்ணேன். அப்படி சிலருக்கு சிலர் அபிமானிகளாக அல்லது ஆகர்ஷண சக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்படி யாராவது ஒருவரை அல்லது ஒரு நடிகரையோ பின்பற்ற வேண்டும். ஒலிபரப்பாளராக வருகின்ற சொன்னீர்கள், அந்த சொற்களை எல்லாம் எழுதி வைப்ப நிச்சயமாக ஆங்கில சொற்களை உச்சரிக்கின்ற விதத்தை அறிவிப்பாளர் நிச்சயமாக எழுதி வைக்க வேண்டும். சிலர் ஆங்கில சொற்கள் உச்சரிப்பது தவிடக்கூடாது சொல்லுவார். ஜோ சந்திரசேகரன் என்ற அறிவிப்பாளர் சொல்லுவார், இந்த உச்சரிப்பிலே தவறு விடுகின்ற ஒருவரை வானொலி பக்கம் எடுக்கக்கூடாது, வானொலி படியில் ஏற விடக்கூடாதுன்னு சொல்வார். அதாவது உச்சரிப்பு என்பதுதான் முக்கியம்.
ஆமாம்.
தமிழிலே என்ன மொழியிலே என்றாலும் அறிவிப்போ ஒலிபரப்புனாது. அண்மையில் கூட ஏதோ ஒரு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்தேன் வானொலியிலே, தனியார் வானொலியிலே, அள்ளி அள்ளி என்று அள்ளி அள்ளி கொடுப்பதனை அள்ளி கேட்டு அள்ளி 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 கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறார். இதை கேட்டுருக்கிற பொழுது என்ன இது ஒரு பெரிய சங்கடமாக இருந்தது. ஆனால் இலங்கை வானொலியில் அப்படி சொல்ல மாட்டார் ஒரு நாள். எவருமே அப்படி அந்த ஒளியை ஒலி என்று சொல்வதே இல்லை. அவர் சரியான முறையில் உச்சரிப்பார்கள். அந்த ஜோ சந்திரசேகரன் சொன்ன அந்த கருத்து தான் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. உச்சரிப்பு தெரியாத ஒருவரை வானொலி படியில் கூட ஏற விடக்கூடாது. அப்படி என்ன அந்த வகையிலே உச்சரிப்பு முறையிலே நிச்சயமாக அந்த அப்படியான புது சொற்களை, ஆங்கில சொற்களை எழுதி வைத்து அதனுடைய உச்சரிப்பை கண்டுபிடித்து பழைய ஒலிபரப்பாளர்கள் எல்லாம் இந்த சொற்களை எப்படி உச்சரிப்பது கேட்டால் சொல்லி தருவார்கள். இந்த ஆங்கில சொல்லை நாதன், மிஸ் நாதன், சரஸ்வதி நாதன் போன்ற ஒலிபரப்பாளரிடம் இந்த சொல் எப்படி உச்சரிப்பது சொல்லி தருவார். தமிழில் எப்படி உச்சரிப்பது, ஆங்கிலத்திலே எப்படி உச்சரிப்பதுன்னு சொல்லி தருவார். அப்படி நாங்கள் ஆர்வம் காட்டினால்
அவர்களெல்லாம் ஒரு அகராதியை போன்றவர்கள், எல்லா விஷயமும் அறிந்திருப்பவர்கள்.
ஆமாம் நிச்சயமாக எப்படி இப்படி ஒரு சொல் எனக்கு இந்த நெட்வொர்க் என்ற சொல்லை எனக்கு தமிழில் கண்டுபிடிக்க முடியும். உடனே தொலைபேசியிலே நாதன் அவருக்கு சொன்னேன். அவர் சரியான சொல்லை சொன்னார், ஞாபகம் இல்லை. நெட்வொர்க் பண்ணது அலை வலையமைப்பு என்று சொல்லி தள்ளி தந்தார்.
வலையமைப்பு.
அப்படி அவர் நீங்கள் சொன்னது போல் ஒரு டிக்ஷனரி, களஞ்சியம், அந்த சொற்களஞ்சியம் என்று சொல்லலாம். அப்படி நாங்களும் இந்த சொற்களை பதிந்து வைத்திருந்து, எழுதி வைத்திருந்து, அதை கண்டுபிடித்து வைத்திருந்து எழுதி வைத்திருந்தால் நம்முடைய எதிர்காலத்துக்கு ஒலிபரப்பாளராக வர வேண்டும் என்ற ஒரு ஆசைக்கு அது வழி சமைக்கலாம்.
நிச்சயமாக நீங்கள் ஒலிபரப்பாளராக, ஆசிரியராக, எழுத்தாளராக உங்களுடைய கடமைகளை இதுவரை செவ்வனை செய்திருக்கிறீர்கள். இன்னும் ஒலிபரப்பாளர்கள் பற்றி பல விடயங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பற்றி இன்னும் புத்தகங்கள் தர வேண்டும் என்ற விருப்பத்தோடும் இருக்கிறீர்கள். இன்றைய எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து பட்டறையில் பங்கு கொண்டதன் மூலமாக பல எழுத துடிக்கின்றவர்களை, வளர துடிக்கின்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் தந்தீர்கள். அவர்கள் சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மிக்க நன்றி தம்பி ஐயா தேவதாஸ் அவர்களே.
நன்றி நாகபூஷணி. வணக்கம் நேயர்களே.
இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்த அதிதி ஆசிரியர், ஒலிபரப்பாளர், எழுத்தாளர் திரு தம்பி ஐயா தேவதாஸ் அவருக்கு நாங்கள் விடை கொடுத்துவிட்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் மற்றொரு Thoovanam நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.